கிறிஸ்து இயேசுவில் மிகவும் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, கோடி அற்புதர் என வாஞ்சையோடு அழைக்கப்படுகின்ற புகழப்படுகின்ற புனித அந்தோனியாருடைய பாதுகாவலில் வாழ்கின்ற அன்பு மக்களை, இந்த இனிய மாலை வேளையில் நாம் அனைவரும் குழுமி வந்து நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோனியாருடைய விழாவை மிக்க மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முதன்மையாக உங்கள் யாவருக்கும் பாதுகாவலர் புனித அந்தோனியாருடைய பெருவிழாவை உள மகிழ்வோடு பூரிப்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு உங்களுடைய பங்கு தந்தைக்கும் அவருடைய பெயர் கொண்ட விழா என்று பெர்பெச்சுவல் ஆண்டனி, அதோடு அவரை போல பலருமே அந்தோனியாருடைய பெயரை தாங்கியிருப்பீர்கள். உங்கள் யாவருக்கும் இந்த நாளின் மகிழ்வான வாழ்த்துக்களையும் இறை ஆசியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்றின் பின்னோக்கி நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய பங்கு எவ்வளவு நெடிய வரலாறை கொண்டது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். நெடிய வரலாற்றை கொண்டிருந்தாலும் அத்தோடு நம்பிக்கையையும் உடனே கொண்டு பயணித்ததுதான் நம்முடைய பங்காக மலர்ந்து விரிந்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் நம்முடைய முன்னோர் வாயிலாக கத்தோலிக்க கிறித்தவ நம்பிக்கையை நம்முடைய முன்னோருக்கு தந்து தலைமுறை தலைமுறையாக இந்த நம்பிக்கையில் ஆழ வேரூன்றி நின்று நம்முடைய பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பினை அருளிய அருமையான பங்காக என்றுமே இது இருந்திருக்கிறது. சுற்றி இருக்கின்ற பல பங்குகளுக்கு தாய் பங்காக இருந்து அதே நம்பிக்கையை அவர்களுக்கு ஊட்டி ஒரு பாலை போல வார்த்து அவர்களுக்கும் வாழ்வதற்கான வழியை காட்டி இன்றும் நம்முடைய நகரத்தில் தலைச்சிறந்த பங்குகளில் ஒன்றாக நம்முடைய குருசடி பங்கு திகழ்ந்து கொண்டே இருக்கிறார். அதனுடைய சிறந்த சான்றாக இன்றைய நாளில் வரலாற்றை நாம் மீண்டும் புதுப்பிக்கின்ற வண்ணம், மீண்டும் எழுதுகின்ற வண்ணம், அதை வரலாற்றை வருங்காலம் நினைவு கூறும் வண்ணம் நம்முடைய முன்னோர்கள் இங்கு உருவாக்கிய சில தேவைகளை, அது கட்டட வடிவாக இருக்கலாம், அந்த தேவைகளை எல்லாம் இன்றைய நாளில் மீண்டும் நாம் புத்துயிர் ஊட்டியிருக்கிறோம், மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறோம்.
அன்றைய கால பொழுதிலே புனித அந்தோனியாருடைய அற்புதங்களை, கடவுளிடமிருந்து அவர் பெற்றுத் தருகின்ற வரங்களை, நலன்களை நாடி வந்த எண்ணிறந்த மக்களுக்கு, ஆயிரம் ஆயிரம் பக்தர்களுக்கு தங்குமிடமும் உண்பதற்கான வாய்ப்பும் பல நாட்களாக இருந்து அவருடைய ஆசியை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு இங்கு அமைந்திருந்த கூடங்களும் ஜப இல்லங்களும் அதை சார்ந்த சாவடியையும் இக்காலத்திற்கு ஏற்ப நாம் வடிவமைத்ததுதான் இன்றைய நாளின் வரலாற்றை நாம் திருப்பி எழுதியிருக்கிறோம், அல்லது திருப்பியும் உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் அது பொருள் உள்ளதாக அமைகிறது. எனவே இன்றைய நாளில் நாம் உருவாக்கி இருக்கின்ற ஆண்டவருடைய இறை இல்ல இந்த வேண்டல் வீடும், அத்தோடு அருகில் நாம் உருவாக்கி இருக்கின்ற மக்கள் தங்குவதற்கான சிறந்த இல்லமும், அதோடு சிறிய ஒரு அரங்கமும், குளிரூட்டப்பட்ட அரங்கமும் நமக்கு இக்காலத்தினுடைய தேவைகளை மிகச் சிறப்பாகவே எடுத்துரைக்கிறது. அதனை காலத்தின் தேவைகளை நன்கு உணர்ந்து நீங்கள் உருவாக்கி இருக்கின்ற இந்த அருமையான தேவைகளை நிமித்தம் உருவாக்கி இருக்கிற இந்த கட்டடங்களுக்காக உங்கள் யாவரையும் உளமாற நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகின்றேன். சிறப்பாக நம்முடைய பங்கு அருள்பணி பேரவை இக்காலத்தினுடைய தேவையை நம்முடைய பங்கை வழிநடத்துகின்ற நம்முடைய பங்கு அருள் பணியாளர்களோடு இணைந்து திட்டமிட்டு சீர்தூக்கி தேவைகளை நன்கு கண்டறிந்து அதனை உருவாக்க முன்வந்தமைக்காகவும் சிறப்பான விதத்தில் நிறைவேற்றியமைக்காகவும் நான் அவர்களை வெகுவாய் பாராட்டுகின்றேன். அத்தோடு இதற்கான செலவினங்களை நீங்களே மக்களே முன்வந்து தாராளமாய் மகிழ்வோடு அளித்தது என்பதையும் நான் அறிந்து மிக்க மகிழ்வுறுகின்றேன். கண்டிப்பாக கோடிக்கணக்காக சென்றிருக்கிறது. ஆயினும் கொடை வள்ளலாகவே நீங்கள் அதிகமாகவே அளித்து இதனை நிறைவுறச் செய்திருக்கின்றீர்கள். எல்லாரையும் பாராட்டுகின்ற பொழுது தக்க காலத்தில் கடவுள் தந்த நற்பேராக உங்களுடைய பங்கு தந்தை கிடைத்திருக்கிறார். மறைவட்ட முதன்மை அருள் பணியாளராக இருந்து எந்த பங்கிற்கு செல்ல வேண்டும் என்பதை தாராள உள்ளத்தோடு கேட்டறிந்து இங்கு செல்கிறீர்களா என்று அவரிடம் வினவிய பொழுது எங்கென்றாலும் மகிழ்வோடு செல்வேன் என்று சொல்லி இந்த பங்கிற்கு வந்ததிலிருந்து உங்களோடு இணைந்து ஒருங்கிணைத்து இந்த பங்குடைய வளர்ச்சியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற உங்களுடைய பங்கு தந்தையும் நான் உளமாற வாழ்த்துகின்றேன். அன்பு மக்களே, ஆண்டவர் காட்டுகின்ற அந்த வழியில் பாதையில் அவருடைய அன்பு பணியை தொடர்ந்து ஆற்றுமாறு உங்கள் யாவரையும் அன்போடு கேட்கின்றேன். இணைந்த ஒரு இறை சமூகமாக உடன் வாழுகின்ற பிற சமூகங்களுக்கு துலக்கமாக துலங்குகின்ற ஒளியாக காட்டுகின்ற வழியாக நம்முடைய பங்கு என்றுமே இருந்திருக்கிறது, இன்னும் தொடர வேண்டும் என அன்போடு உங்களை வேண்டுகின்றேன்.
இன்றைய நாளில் நம்முடைய புனிதருடைய விழா, அவரை பற்றி அதிகமாகவே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆண்டுதோறும் நம்முடைய விழாக்களின் பொழுது, அத்தோடு பாதுகாவலராக இருப்பதனால் வருகின்ற அருள் பணியாளர்கள் தருகின்ற மறையுரையில் அவரை பற்றி அதிகமாகவே நாம் கேட்டிருப்போம். எனவே புதிதாக யாருமே சொல்லிவிட முடியாது. என்றாலும் அவருடைய வாழ்க்கையில் பொதிந்து கிடக்கின்ற பாடங்களை கருவூலத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்கின்ற செல்வங்களைப் போல கற்றுக்கொண்டே இருக்கலாம். எனவே இன்றைய நாளில் ஒரே ஒரு சிந்தனையை உங்களோடு இணைந்து, ஆனால் அன்றைய திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் 2010ஆம் ஆண்டில் இவரை பற்றி தந்த ஒரு சிந்தனை மறையுரையிலிருந்து நான் சற்று உருவி எடுத்து அதை விவரிப்பாக உங்களுக்கு தருவதற்கு ஆசைக்கின்றேன். இவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்வார், திரு அவையில் இருக்கின்ற பல மறைநூல் வல்லுநர்களில் இவரும் ஒருவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார். Is one of the doctors of the church. மறைநூலை விளக்கிச் சொல்வதில் தலை சிறந்தவர். திரு அவையின் கோட்பாடுகளை எல்லாம் மிக எளிய மொழியில் மக்களுக்கு கற்றுத்தர வல்லவர். எங்கெல்லாம் அன்றைய காலத்தில் தப்பறை கொள்கைகள் எல்லாம் வெளிப்பட்டனவோ அந்த காலத்திலேயே திருத்தந்தையினால் அந்த இடங்களுக்கு செல்லுமாறு பணிக்கப்பட்டவர். தன்னுடைய சபை தலைவரான புனித பிரான்சிஸ் அசிசியால் ஒரு பேராசிரியராக இறையியல் மாணவர்களுக்கு நியமிக்கப்பட்டவர் என்பதனால் அவருடைய தெளிந்த அறிவு, ஆண்டவரை பற்றி ஆழ்ந்த மறை உண்மையை கற்றுக்கொள்கின்ற அவருடைய பக்குவம், அதை எடுத்து போதிக்கின்ற அவருடைய தெளிந்த இறையியல் சிந்தனை, இவற்றையெல்லாம் கொண்டுதான் திரு அவை அவரை புனிதராக அறிவிக்கின்ற பொழுதிலேயே மறைநூல் வல்லுநராகவும் அறிவித்தது. இதனை மேற்கோள் காட்டுகின்ற நம்முடைய முன்னாள் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் சொல்வார், இது அனைவருக்கும் திரு அவையில் தெரியும், அவர் ஓர் மறைநூல் வல்லுனர். ஆனால் இதுவரை வரலாற்றில் நாம் கண்டிராத மிகச்சிறந்த மறையுரையாளர் என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். மிகச்சிறந்த மறையுரையாளர், மிக எளிய மொழியில் மக்களுக்கு புரியும் விதத்தில் அவர் எடுத்து கூறுவதில் தலை சிறந்தவர் என்று சொல்லுகின்ற பொழுது திருத்தந்தை சொல்வார், இதிலிருந்துதான் அவரை பற்றிய வாழ்க்கையின் பின்னால் வருகின்ற பல போதனைகள், அவர் செய்கின்ற புதுமைகள், மக்களுக்கு ஆற்றிய பணிகளை எல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிறார்.
வாழ்க்கையில் திருப்புமுனைகள் பலருக்குமே ஏற்படுவது உண்டு. அந்த திருப்புமுனைகளை கடவுள் காட்டுகின்ற வழியாக கண்டுகொள்கின்றவர்கள் அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். புனித அந்தோனியாரை போல அவருடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டது. அவர் முதலிலே புனித அகுஸ்தினார் சபையில் இருந்தார். பின்னர் ஒரு மறைபரப்பு பணியாளராக மொராக்கோ செல்ல வேண்டும். அங்கு பணியாற்றி கொலையுண்ட மறைசாட்சிகளைப் போல தானும் கொலையுட வேண்டும், அல்ல மறைசாட்சியாக மாற வேண்டும் என்று விரும்பினார். எனவேதான் அவர் அசிசியுடைய சபையில் சேருகிறார். அது அல்ல அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட திருப்பம், அது அவருடைய விருப்பமாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் இயேசு அவருடைய வாழ்க்கையை தடுத்து ஆட்கொண்டார். எப்பொழுது என்றால், அவர் மொராக்கோ நாட்டிற்கு சென்றிருந்தார். அங்கு ஆவலோடு தன்னுடைய விருப்பத்திற்காக சென்ற அவர் அங்கு நோயுற்றார். நோயுறுகின்ற பொழுது அவரை அவருடைய தலைவரானவர் மீண்டும் இத்தாலிக்கு வருவதற்காக பணிக்கின்றார். இவ்வாறு அவர் மொராக்கோ நாட்டிலிருந்து கப்பல் ஏறி இத்தாலியை நோக்கி பயணிக்கின்ற பொழுது பெரும் காற்று, அதில் அகப்பட்டு விடுகின்ற கப்பல் கரை சேர்ந்த இடம் மெசினா எனப்படுகின்ற இடம், செசிலி தீவில் இன்றும் இருக்கிறார். அந்த மெசினாவில் உள்ள இடத்திற்கு செல்லுகின்ற பொழுது அங்கு அவருடைய சபையின் இல்லத்திலே தங்க தொடங்குகிறார். இங்குதான் அவர் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக இறைவனுக்கு தருகிறார். இதுவரை தன்னுடைய விருப்பம் எது என கண்டுகொண்டே இருந்தவர் தன்னுடைய விருப்பத்தின்படி செல்ல வேண்டும் என நினைத்த இந்த ஃபெர்டினாண்ட் என அழைக்கப்பட்ட அந்தோனியார் இங்குதான் தன்னை முழுவதுமாக கடவுளிடம் தருகிறார். இனி என்னுடைய விருப்பம் அல்ல, இனிமேல் என்னுடைய வாழ்க்கை உம்முடைய கரத்தில் என்பதை அங்கு அவர் தெளிந்து தேர்ந்து கொள்ளுகிறார். இனிமேல் என்னுடைய வருங்கால வாழ்க்கையெல்லாம் உமக்கு என்றால் அது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நீர் எனக்கென தீர்மானித்துக் கொள்ளும் என்பதை அங்கு அவர் உணர்கிறார். திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த திருப்பு முனையை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது என்ன சொல்வார் என்றால், ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு அப்பா அனுபவமே அவரை வாழ்க்கையில் ஒட்டுமொத்தமாக மாற்றியதைப் போல புனித அந்தோனியாருடைய வாழ்க்கையையும் இந்த அனுபவம் மாற்றிற்று என்று சொல்கிறார். 30 வயது வரைக்கும் ஆண்டவர் இயேசு பெரிதாக அறியப்படுகின்ற ஒருவராக இருக்கவில்லை. ஆனால் சாமானிய மக்களோடு இணைந்து யோர்தான் ஆற்றிலே அவரும் முழுகி திருமுழுக்கு பெறுகின்ற பொழுது ஆண்டவர் அவரை என்னுடைய மகன் என ஏற்றுக்கொள்கின்ற அந்த புனிதமான அப்பா அனுபவம் தான் அவரை இந்த சமூகத்தை நோக்கி பார்வையை திருப்பச் செய்கிறார். இந்த சமூகத்தில் அவரை இறங்கச் செய்கிறது. யோர்தான் நதியில் ஏழைகளோடு ஏழையில் ஒருவராக தன்னை இணைத்துக் கொண்ட கடவுளின் திருமகன் இந்த சமூகத்திற்கு செல்வதற்கு இந்த அப்பா அனுபவம் என்கின்ற அந்த திருப்பு முனைதான் வழிவகுக்கிறார். அங்கிருந்துதான் அவர் பாலை நிலத்திற்கு பயணப்படுகிறார். புனித அந்தோனியாரும் அவ்வாறுதான். எப்பொழுது இந்த ஆண்டவரால் தொடப்பட்டாரோ, தன்னுடைய விருப்பத்தின்படி அல்ல, மாறாக வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த திருப்பத்தினால் ஆண்டவர் விருப்பத்திற்கு தன்னை தந்தாரோ, அவர் ஆண்டவர் இயேசுவை போல ஒரு பாலை நில அனுபவத்திற்கு தன்னை உட்படுத்துகிறார். பல வேளைகளில் அவருடைய வாழ்க்கையின் வரலாற்றை வாசிக்கின்ற பொழுது காணாமல் கடந்து செல்லுகின்ற ஒரு நிகழ்வாக இது மாறிவிடுகிறது. அவருடைய அற்புதங்களில் லயித்திருக்கிறோம், கேட்டு ஆச்சரியப்பட்டிருக்கிறோம். கோடி அற்புதர் இத்தனை அற்புதங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதையே சிலாகித்து பேசிக் கொண்டிருப்போம், பெருமைப்பட நாம் சொல்லிக் கொண்டே இருப்போம். ஆனால் இவைகளுக்கெல்லாம் அடிநாதமாக அடி ஆழமாக இருந்தது எல்லாம் அவர் ஆண்டவருடைய விருப்பத்தை கண்டுகொண்ட அற்புதமான இந்த அனுபவம் தான். அவர் மோந்தே பவுலோ என்கின்ற இடத்தை தேர்வு செய்கிறார். யாருமே அறிந்தறியாத ஒரு இடம். நாட்களாக மாதங்களாக ஆண்டவர் இயேசுவை போல இந்த இடத்தில் தனிமையில் தவத்தில் செலவிடுகிறார். கடவுள் தன்னை அழைத்திருக்கிறார் என்றால், தனக்கென வாழ்க்கையை சுட்டி காட்டுகிறார் என்றால், வருங்காலம் இதுதான் என்பதற்காக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்றால், அதற்கு தன்னை தருவதற்கு அவர் தயாரிப்படுத்திய அந்த மோந்தை பவுலோ என்கின்ற இடம்தான் நான் நினைக்கிறேன் அவருடைய வாழ்க்கையில் அவர் தேர்ந்து கொண்ட அளப்பரிய ஆனந்தமான இடம். இங்குதான் வாழ்க்கையை எது என அவர் கற்றுக்கொள்ள தொடங்குகிறார். இந்த வாழ்க்கையை எதற்காக செலவிட வேண்டும் என தீர்மானிக்கிறார். கடவுள் காட்டுகின்ற வழி இது என்றாலும் அவ்வழியை செல்ல வேண்டும் என்பதற்கு தன்னை தருகிறார். இந்த பாலை நில அனுபவம் தான் ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கையிலும் இந்த பாலை நில அனுபவம் தான் அவரை நாசரேத்து நோக்கி திருப்புகிறார். அந்தோனியாரையும் அவ்வாறுதான். இந்த மாந்தே பவுலோ என்கின்ற இடத்தில் அவர் செலவிடுகின்ற நாட்கள், அமைதியான தியானங்கள், அவர் ஏற்றுக்கொண்ட தவ ஒருத்தல் முயற்சிகள், இவையெல்லாம் வெளிப்பட்ட புனிதமான இன்னொரு இடம் ஃபோர்லே என்று அழைக்கப்படுகின்ற இடம். ஆண்டவருக்கு அது தொழுகை கூடம் என்றால் அந்தோனியாருக்கு அது ஒரு திருப்பலியில் ஆற்றுகின்ற மறையுரை வாய்ப்பு.
நாம் அடிக்கடி அதனை கேள்விப்பட்டிருப்போம். டொமினிக்கன் சபையை சார்ந்த திருத்தொண்டர்களுக்கும் அசிசியாருடைய சபையை சார்ந்த திருத்தொண்டர்களுக்கும் அங்கு திருநிலைப்பாட்டு திருநிகழ்வு நடைபெற இருக்கிறது. வரலாறு பதிவு செய்கிறது. அன்றைய நாளில் மறையுரை ஆற்ற வேண்டியவர் வரவில்லை. நாம் அனைவரும் பல முறை கேட்ட அந்த ஒரு வரலாற்று நிகழ்வு. யாரை அணுகுவது என சபை தலைவர் பலரையும் கேட்கின்ற பொழுது தயாரிக்காத எவர் உடனடியாக முன் வருவார்? உடனே ஒரு மறையுரை ஆற்றுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது தவித்து நிற்கின்றவர்களும் தடுமாறுகின்றவர்களும் தயங்குகின்றவர்களும் தான் அநேகம். எனவே யாருமே ஏற்றுக்கொள்ளாத ஒரு வேளையில் தன்னுடைய தலைவர் தன்னிடம் வந்து கேட்கின்ற பொழுது தான் தயாரிக்கவில்லை என்றாலும் தாழ்ச்சியான மனதோடு முன் வந்தவர் புனித அந்தோனியார் என்பதை நாம் அறிவோம். அந்த இடம்தான் ஃபோர்லே என அழைக்கப்படுகின்ற இடம். அந்த இடத்திலே எல்லாருமே என்ன நினைத்திருப்பார்கள்? தயாரிக்காத ஒருவர், இதுவரைக்கும் அறியப்படாத ஒருவர், பெரிதாக பிறருக்கு போதித்த ஒருவரும் அல்ல, அந்த சபையிலும் அதிக ஆண்டு வாழ்ந்தவரும் அல்ல. எனவே எல்லாரும் என்ன நினைத்திருப்பார்கள்? எப்படி இவரால் முடியும்? ஆனால் கடவுள் அவர் வழியாக ஆற்றிய செய்தி எல்லாரையும் பற்றி கொண்டது நெருப்பை போல. அவர் தேர்வு செய்தது மிக அற்புதமான ஒன்று. பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தின் 2ஆம் அத்தியாயத்தின் 6 முதல் 11 வரையிலான அந்த இறை சொற்றொடர்களிலிருந்து ஆண்டவர் இயேசு தன்னை சாவுக்கு கையளிக்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவுக்கு கையளிக்கும் அளவுக்கு கீழ்ப்படியலானார் என்பதைத்தான் அவர் தலைப்பாக கொண்டு லத்தீனில் போதிக்க தொடங்குகின்ற பொழுது சந்தேகமாக நினைந்தவர்கள் விழிகளை உயர்த்துகிறார்கள். இவரால் எப்படி இது கைகூடுகிறது? இவரால் எப்படி மறையுரை இவ்வளவு சிறப்பாக ஆற்ற இயல்கிறது? எவ்வளவு ஆழமான விவிலிய கருத்துக்களை எவ்வாறு செறிவோடு மக்களுக்கு இவ்வாறு போதிக்க தெரிகிறது என்று அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். அன்பு மக்களை, இதே நம்முடைய வாழ்க்கையின் ஒரு சிறிய தியான சிந்தனையாக அவருடைய விழா வந்து எடுத்துச் செல்ல முடியும். நம்முடைய விருப்பங்கள் பலவாக இருக்கலாம், நாம் செய்ய விரும்புவை பலவாக இருந்து கொண்டிருக்கலாம். அவை ஆண்டவருடைய விருப்பங்களாகவே இருப்பதை என்றுமே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருக்கின்றன.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே அழுத்தமாக நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு பாடம், கடவுளுடைய விருப்பத்தை தெளிந்து தேர்ந்து கொள்ளுங்கள். அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளில் என்னுடைய விருப்பங்கள் பல இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அது கடவுளுடைய விருப்பங்களாக அமைகின்ற பொழுது நாம் இன்று செய்தது போல வரலாற்றில் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இக்காலத்தில் கடவுளுடைய விருப்பம் இதுதானா என்பதை தனி மனிதராக, பங்கு பேரவையாக, இறை சமூகமாக, அன்பியங்களாக, திருத்தூது கழகங்களாக, இயக்கங்களாக யாரெல்லாம் தேர்ந்து தெளிகிறார்களோ அவர்கள் அற்புதங்களை ஆற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். அத்தகைய ஒரு அற்புதத்தை தான் இன்றைய நாளில் நாம் கண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய விருப்பம் இது என நாம் கூடி இணைந்து வந்து சிந்தித்திருக்கிறோம், அதனை தேர்ந்து தெளிந்திருக்கிறோம். அதை செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி இருக்கிறார். வருகின்ற காலத்திலும் நம்முடைய தனி மனித வாழ்க்கை என்றால், நம்முடைய குடும்ப வாழ்க்கை என்றாலும், நாம் இணைந்து வாழ்கின்ற அன்பியங்கள் என்றாலும், நாம் கூடி வாழ்கின்ற இந்த நம்பிக்கையாளருடைய குழுமமான குருசடி இறை சமூகம் என்றாலும், நாம் கடவுளுடைய திருவுளத்தை நம் முன்னே வைப்போம். அந்தோனியார் பிறந்த நாள் நாம் அனைவரும் நன்கு அறிந்தது. அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு பெருவிழா 1195ஆம் ஆண்டு. எப்பொழுதுமே இந்த அன்னையை உயர்வாக தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டிருந்தவர். ஒருவேளை அதனால் தான் எவ்வாறு மரியா உம்முடைய சொற்படியை எனக்கு நிகழட்டும் என்று சொன்னாரோ, அதே போன்று அந்தோனியாரும் எப்பொழுதுமே கடவுளுடைய விருப்பத்தை கண்முன்னே கொண்டு அந்த விருப்பத்தை செயலாற்றுவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தார். இதில்தான் அவருடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்தமும் சுருக்கமும் அடங்கி இருக்கிறது, புதைந்திருக்கிறது. எனவே நாமும் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய விருப்பங்கள் பலவாயினும் அவ்விருப்பங்கள் எல்லாம் கடவுளுடைய விருப்பங்களாகவே இருக்கட்டும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது கடவுள் நம் வழியாக பலவற்றை செயலாற்றி கொண்டிருப்பார். தக்க காலத்தில் அவர் விரும்புகின்ற வேளையில் அதை நிறைவேற்றி கொண்டிருப்பார். நம்முடைய விருப்பம் உடனடியாக என்று இருக்கலாம், ஆனால் கடவுளுடைய விருப்பம் தகுந்த காலத்தில் அவர் செய்து கொண்டே இருப்பார். நம்மை ஊடகமாக, ஒரு கருவியாக புனித அந்தோனியாரை போல அவர் பயன்படுத்தி கொண்டே இருப்பார். புனித அந்தோனியார் கொண்டிருந்த இந்த திறந்த மனம், தாராள குணம், இறைவனை தன்னில் செயலாற்றுவதற்கு அனுமதித்த விதம் நாமும் அவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். கோடி அற்புதரான புனித அந்தோனியார் கொண்டிருந்த இந்த ஒரு மனநிலையை இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையின் பாடமாக, வரமாக ஆண்டவரிடமிருந்து கேட்போம். ஆமென்.